அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்கிற பலன் தான். அதனுடைய சுய ஜாதகங்கள், அவங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள், அதுக்கும் மேலே உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், அதில் பிறந்த நேரத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். ஸோ அதை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அதே மாதிரி நேரடியாகவும் என்னை நீங்கள் கண்டிப்பாக வந்து பேசலாம், தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க, வாங்கிட்டு வந்து நீங்கள் பாருங்கள். இன்றைய நாள் ஜனவரி பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சோபக்கிருத்த வருடம் தை மாதம் மூன்றாம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, சப்தமி திதி, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் முழுக்க முழுக்க உங்களுடைய எண்ணங்கள் படிப்பு சம்பந்தப்பட்டது, ஞானத்தை சம்பந்தப்பட்ட ஒரு புக்கு படிக்கிறது, அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப அதிகமான ஈடுபாடு கொடுக்கும். பயணம் செய்து ஒரு கிருஷ்ண பரமாத்மனுடைய இல்லை பெருமாளுடைய சந்நிதிக்கு சென்று வருவது, இதெல்லாம் நடக்கும். செலவுகள் அப்படிங்கிறது படிப்பிற்காக கணக்கிற்காக செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ப்ரமோஷன் ஆர்டர் வரும், ஆஃபர் லெட்டர் வரும், அக்ரிமெண்ட்டு வீட்டுக்கு வரும். ஒரு சில பேருக்கு ஹைக் அப்படின்னு சொல்லுவோம்ல, சம்பள உயர்வு, அதெல்லாம் இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிறு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஆடிட்டர்ஸ்க்கு இன்றைய நாள் வந்து உங்களை கையில் பிடிக்க முடியாது, பத்தடிக்கு மேலே தான் உயர்வீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாகப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் வாயை திறந்து பேசினாவே கணக்கு தான். இதனால் கணக்கு போடாமல் கணக்கு இல்லாமல் எதுவுமே பேச மாட்டீங்க. பர்ஃபெக்டாக கணக்கு போட்டு பல காரியங்களை கணக்கச்சிதமாக ஸ்பான்டேனியஸாக அடித்து துவம்சம் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ராமபிரான், அதே மாதிரி ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு தான தர்மங்கள் செய்வது, நல்ல ஒரு தகவல் வருவது. சாயந்தரத்துக்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு தகவலாக இருக்கலாம். அது கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய பாக்கியம் ஏற்படும். அவசரப்படாமல் எல்லா காரியத்தையும் முடிப்பீங்க, சூப்பராக முடிப்பீங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாம் கரெக்டாக பண்ணக்கூடிய நாள். இந்த நாள் வந்து முழுக்க முழுக்க நம்ம கரெக்டாக தான் பண்ணுவோம், ஆப்போசிட் தான். அதாவது நம்முடைய வார்த்தை நம்முடைய கணக்கு தப்பாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. இந்த நாள் வந்து ஆலிலை கிருஷ்ணன் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சால் வந்து பால் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பால் அபிஷேகம் பண்ண விஷயத்தை தீர்த்தமாக சாப்பிட்டு போங்க. மனசும் சரி உடம்பும் சரி சுத்தி அடையும். எண்ணங்களில் பிரச்சனைகள் கொடுக்காது, நரம்புகள் பாதிப்பு கொடுக்காது, ஸ்கின்னை டிஸ்டர்ப் பண்ணாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆலிலை கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே வந்து குடுக்கல் வாங்கல்ல ஒரு பிஸ்னஸ் மாதிரியே தான் இந்த நாள் முழுக்க முழுக்க ஓடும். இதனால் எல்லாமே பிஸ்னஸ் மாதிரி தான் ஓடும். இது நடக்காதுங்கிற மாதிரி இருக்காது. எல்லாமே பிஸ்னஸ் மைண்டு, பிஸ்னஸாக தான் ஓடும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும், மற்றவங்களுக்கு என்ன, நமக்கு என்ன, நமக்கு என்ன வரும், அவங்களுக்கு என்ன வரும், இப்படி தான் உங்களுடைய எண்ணங்கள் முழுக்க ஓடும். உங்களுடைய ஓட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். எல்லாத்துலேயுமே திறமையாக உங்களால் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாள் பொதுவாக மருத்துவர்களுக்கு யோகமாக இருக்கும், செவிலியர்களுக்கு யோகமாக இருக்கும், புக்கு, டாக்குமெண்ட்டு, ஆடிட்டிங், அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். மற்றபடி இந்த நாள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களாட்டும் எல்லாமே தத்ரூபமாக நீங்கள் நினைத்தவாறே நடக்கும். சின்ன சின்ன பிழைகள் நடக்கும், கவனமாக இருக்கணும். அரிக்கல் நரசிம்ம சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த மாதிரி நாளில் லைஃப் புது விஷயங்கள் ஆரம்பிக்கிறதுலேருந்து மன சங்கடங்கள் இருந்து எல்லாமே நிவர்த்தி பெறும். நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் ஏற்படும். பெருமாள் வழிபாடு, அதுவும் கரூர் தான் தோன்றி மலை, தான் தோன்றிய மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் சுப காரியங்களுக்காக நிறைய வேலங்கள் பண்ணுவீங்க. அது கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாமே மன மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தியாக இருக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தான் தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், மனசுக்கு சார்ந்த எண்ணங்கள், திருமண வாய்ப்புகள் எல்லாமே தத்ரூபமாக நடக்கக்கூடிய அமோகமான நாள். ஒரு சில பேர் படிப்பிற்காக ரொம்ப பிரயத்தனப்படுவாங்க. நான் படிக்கல சார், சின்ன வயசுலேருந்து ஏதோ ஒன்று படிக்கணும்னு எண்ணம் இருக்குது சார். கண்டிப்பாக படிப்பீங்க. உங்களுடைய லட்சியம் அப்படிங்கிறது நிறைவேறும். இந்த நாள் கடை போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, சிறு தொழில் இருந்தாலும் சரி, பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வச்சு நடத்திருந்தாலும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பேர் வாங்குறோமோ இல்லையோ, கெட்ட பேர் வாங்கக்கூடாது. இப்போ ராகுல புதன் ஓடின்னு இருக்கு, அந்த முடிஞ்ச அளவுக்கு நல்ல பேர் வாங்கணும். சில பேருக்கு ஜாக்பாட் அடிக்கும், சில பேருக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் சரியான ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அருமையான நாள். ஆனால் பொதுவாக ராகு உள்ள வரும்பொழுது இன்றைய நாளுக்கு மட்டும்தான் இந்த பலன், டெய்லியும் கிடையாது. அதனால் கொஞ்சம் இன்றைய நாள் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் கொக்கே சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரம்மாண்டமான பேச்சு திறமை, அருமையான பேச்சு திறமை, செய்ய வேண்டிய காரியங்களில் பெரிய வெற்றி, நிம்மதியான வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இன்றைய நாள் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும், செய்யக்கூடிய எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் சரி, இன்றைய நாள் ரொம்ப ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஞானம் சம்பந்தப்பட்ட, சமூக சேவை சம்பந்தப்பட்ட, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் இன்றைய நாள் முழுக்க முழுக்க உங்கள் எண்ணங்கள் போகும். அதுதான் கரெக்டாக, அதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நினச்சிப்பீங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக போகும். நீங்கள் நினைத்த காரியங்கள்லேருந்து செய்ய வேண்டிய விஷயங்கள்லேருந்து எல்லாமே ரொம்பவுமே அருமையாக போகக்கூடிய சூப்பர் நாளாக இருக்கப்படுது. இதனால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இதனால் யாருக்கு நல்லா இருக்கப்படுது? Who is going to be really good அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் விருச்சிகம், ரெண்டாவது மீனம், மூன்றாவது கடகம். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணுகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.